அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யாா் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்யறார் சுக்கரன் முற்பகுதியில கண்ணிராசில நீச்சம் அடைஞ்சிருக்கார் செப்டம்பர் துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை பார்க்க போறோம் கொஞ்சம் கூட ஸ்கிப் பார்க்க முயற்சி வாங்க போலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு உங்க அதிபதி சந்திர பகவான் மாத துவக்கத்துல தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறான் உங்களுக்கு இப்போ கோச்சார் அடிப்படையில அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு அப்போ மனசுல ஏதாவது ஒரு பொருத்தல் தொந்தரவு எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும் அப்போ மனக்குழப்பம் இல்லாம பாத்துக்கோங்க எந்த விஷயத்தையும் லேசா எடுத்துக்க பாருங்க அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்க பாருங்க தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் மாதம் முற்பகுதியில தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அதுவும் புதனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்போ தன வருமானம் மிக சிறப்பா இருக்கும் உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எதிலும் வெற்றி காணக்கூடிய யோகத்தை இந்த கால காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி அரசாங்க வகையில அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு உங்க பேச்சு மிக சிறப்பா இருக்கும் ஆளுமை திறன் உங்ககிட்ட சிறப்பா இருக்கும் உங்க பேச்சினால நிறைய அனுகூலங்கள் காண்பீங்க எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை கச்சிதமா பேசி காரியத்தை சாதிப்பீங்க குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் ஆனாலுமே இந்த குடும்ப ஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வை படும் காரணத்தினால குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு வராம பாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது தன வருமானம் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பா இருந்தாலுமே அந்த தனத்தை கையாளும் விதத்துல சற்று கவனம் தேவைப்படும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கல் வாங்கல தவிர்த்துக்க பாருங்க யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதுங்க சில நேரங்கள்ல வாக்கு கொடுத்தா வாக்கு காப்பாற்ற முடியாம போகலாம் முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில தனஸ்தானத்துல புதாதித்யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுக்க முடியாத

சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் நீண்ட காலமா ஒரு இடம் மணி பத்திர பதிவு செய்யறதுல ஒரு தடங்கல்கள் இருந்தது நிறுவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பத்திர பதிவு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும் புத்திக்காரகன் புதன் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே புத்திசாலித்தனத்தினாலே நிறைய அனுகூலங்கள் காண்பிங்க சுகஸ்தானாதிபதி ஸ்தானாதிபதி பகவான் மாத முற்பகுதியில நீச்சமா இருந்தாலுமே மாத பிற்பகுதியில சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரத்தினாலயும் இந்த பத்திரப்பதிவுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய புதனும் உச்சவலத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலையும் நீண்ட காலமா இடம் வாங்கணும் பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்கணும் இந்த மாதிரி அசையா சொத்து வாங்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு அசையா சொத்து சேர்க்கை மிக சாதகமா இருக்கும் காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு யோகத்தை இந்த காலகட்டம் நீண்ட காலமா உடல்நல தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு அந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் மருத்துவ செலவுகள் நீங்கும் தாயோட இருந்த மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி தாய்க்கு திறந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் தாயோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தாயுடைய உடல்நலம் திருப்திகரமா இருக்கும் விவசாய துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாத பிற்பகுதியில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி மகசூல் சிறப்பாக இருக்கும் வாகன காரகனா சுக்கர இந்த மாதத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் மேன்மையான சூழல் உண்டாகும் லாபம் கூடும் பஞ்சம ஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது சாதகமாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் குழந்தைகளுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதத்துல திருப்திகரமாக இருக்கும் உயர் பதவிக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உயர் பதவி பதவி உயர்வுங்கிறது சாதகமாகவே இருக்கும் நீண்ட காலமா காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு உங்க காதல் திருமணத்துல போய் முடியக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டாகும் காதல் திருமணம் கைகூடி வரும் ஏன்னா இந்த காதல் ஸ்தானத்தை

நோய் எதிரிகள் கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இருந்த தடங்கல்கள் பிரச்சனைகள் அனைத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் நோய் தாக்கம் அதிகம் இருந்தவங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும் கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருந்த மக்களுக்கு கடனிலிருந்து விடுபடக்கூடிய சூழலையும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் மறைமுக எதிரிகள் பகைவர்கள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பகைவர்களை வெல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் மனசுல தன்னன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் லாபஸ்தானாதிபதியான ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் வழக்கு சார்ந்த விஷயங்கள் நீண்ட காலமா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல விஷயங்கள் இழுபறி நிலைக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கலத்திர ஸ்தானாதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சி சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது கூட்டுத் தொழில் சேரவங்க கூட்டாளிகள் கிட்ட சற்று விட்டு கொடுத்து செல்வதும் கணக்கு வழக்கு கிழக்கு சார்ந்த விஷயங்களில் கரெக்டாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஆனாலும் இந்த கலத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினாலே நீண்ட காலமா திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல திருமணம் கை கூடுறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சாதகமாகும் வேலை ஸ்தானமான ஆறாம் இடத்த அதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலைக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீண்ட காலமா வேலை இல்லாம நல்ல வேலை அமையணும்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புகள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான சனி பகவான் இந்த அஷ்டம அஷ்டமஸ்தான அஷ்டமாதிபதி அஷ்டமத்துல ஆட்சி பலம் பெற்று வக்கரகதிய சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திடீர் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நீண்ட காலமா வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும் வெளி மாநிலத்துக்கு போகணும் எதிர்பார்த்து வெளிநாடு செல்லக்கூடிய வேலைக்காக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் அலைச்சல்கள் சற்று இருந்தாலுமே பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது ஆனாலும் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் எடுத்துக்கிறதும் தந்தை வர்க்கம் சார்ந்தவர்கள் சற்று விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது தொழில் தானாதிபதியான செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செய்ய மூன்றாம் இடத்துல இருக்க அப்போ பத்துக்குரியவன் பனிரெண்டுல மறையும் போது தொழில் சார்ந்த வகையில சற்று கவனம் தேவைப்படும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சற்று நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க தகுந்த ஆலோசனைகள் பெற்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் அல்லது நிபுணர்கள் கிட்ட ஆலோசனை கேட்கறதும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட தகுந்த ஆலோசனைகள் பெறுவதும் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பெரிய அளவுல அகல கால் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது அவசியம் தொழில் வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியே ஆகணுங்கிற பட்ஜெட்ல உங்க சுய ஜாதகத்துல அதுக்கான அமைப்பு இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கணும் சார்ந்த விஷயங்களுக்குள்ள உங்களுக்கு நல்லது சஞ்சாரம் செய்யறது விசேஷம் லாபஸ்தானத்துல அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தையும் முயற்சி ஸ்தானத்தையும் களத்தரஸ்தானையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால இறைவன் அருள் பரிபூர்ணமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் மன அமைதி கிடைக்கும் நீண்ட காலமா வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அகலும் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வியாழக்கிழமை தினங்களில் குரு பகவான் வழிபாடு செய்யறதும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் திங்கட்கிழமை தினங்களில் அம்பிகை வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்கள் நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்